வணக்கம் மாணவர்களே, பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் முதல் கணக்கில் ஐந்தாவது கணக்கு. சரிங்களா? இப்போ இந்த ஐந்தாவது கணக்கு அப்படியே எடுத்து எழுதுங்க. ஐந்து எக்ஸ் காங்க்ருவன்ட் நாலு மட்டு எண் ஆறு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த ஒருங்கிசைவு சமன்பாட்டின் பொதுவான வடிவம்னு பார்த்தீங்கன்னா என் காங்க்ருவன்ட் ஆர் மட்டு எம். சரிங்களா? இதில் என் என்பது வகுபடும் எண், ஆர் என்பது மீதி, எம் என்பது வகுக்கும் எண். சரிங்களா? இந்த ஒருங்கிசைவு சமன்பாடும் யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. சரிங்களா? இந்த யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்தை நான் எப்படி எழுதுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த என் அப்படியே இருக்கட்டும், ப்ளஸ் ஆர் இடதுபுறம் வந்தால் மைனஸ் ஆராக மாறிடும். சரிங்களா? அப்போ n minus r equal to m q, எம்மின் மடங்கு. சரிங்களா? இந்த கியூ என்பது ஒரு முழு. சரி, இப்போ நான் இந்த கொடுக்கப்பட்ட ஒருங்கிசைவு சமன்பாட்டை n minus r equal to எம்கியூங்கிற வடிவத்துக்கு மாற்ற போகிறேன். சரிங்களா? ஐந்து எக்ஸ் அந்த ப்ளஸ் நாலு இடதுபுறம் வரும்போது மைனஸ் நாலாக மாறிடும், ஈக்குவல் டு மட்டு எண் ஆறு தானே, இதுதானே வகுக்கும் எண். அந்த வகுக்கும் எண்ணை ஆறின் மடங்காக எழுதணும். ஆறின் மடங்காக எழுதும்போது நான் அது கூட கே சேர்த்துக்கிறேன். சரிங்களா? இதில் கே என்பது ஒரு முழு. சரி, இப்போது நம்ம எக்ஸின் மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ மைனஸ்னால வலதுபுறம் கொண்டு போயிருங்க. அப்போ ஐந்து எக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க, ஈக்குவல் டு ஆறு கே, மைனஸ் நாலு வலதுபுறம் போனால் ப்ளஸ் நாலாக மாறிடும். சரிங்களா? இப்போ நமக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போது இந்த ஐந்தை வலதுபுறம் வகுத்தலில் கொண்டு போயிருங்க. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு கே ப்ளஸ் நாலு டிவைடட் பை பெருக்கல் ஐந்து வகுத்தல் ஐந்தாக மாறிடும். சரிங்களா? சரி, இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா கேக்கு ஒரு மதிப்பை பிரதியிடணும். அப்போ ஆறின் மடங்கு கிடைக்கும். அந்த ஆறின் மடங்கோட நாலை கூட்டி ஐந்தால் வந்து மீதி இன்றி வகுக்கிற மாதிரி ஒரு நம்பர் பார்க்கணும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல ஜீரோன்னு போட்டிங்கன்னா ஆறு ஜீரோ ஜீரோவாக மாறிடும். ஆனால் அங்கே நாலுன்னு இருக்கும். அப்போ நாலு அஞ்சு நாலு அஞ்சால் விட்டு கொடுக்க முடியாது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல கேக்கு பதில் ஒன்றுன்னு போடுறேன். அப்போ கேக்கு பதில் ஒன்று போட்டால் ஓர் ஆறு ஆறுன்னு கிடைக்கும். கேக்கு பதில் ஒன்று போட்டால் ஓர் ஆறு ஆறுன்னு கிடைக்கும். ஆறு கூட நாலு கூட்டினா பத்து. பத்து அஞ்சால் என்ன கொடுத்துடலாம், வெட்டு கொடுத்துடலாம் தானே? ஆ, அதே மாதிரி தான். சரி, இப்போ நான் கேக்கு நான் ஒன்றுன்னு பிரதிடுறேன். சரிங்களா? அப்போ கேக்கு ஒன்றுன்னு போட்டால் எக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க, ஈக்குவல் டு ஆறு ப்ராக்கெட் ஒன் ப்ளஸ் நாலு டிவைடட் பை அஞ்சு, ஓர் ஆறு ஆறுன்னு கிடைக்கும். ஆறு கூட நாலு கூட்டினா பத்து. அப்போ பத்து பை அஞ்சு. இப்போ ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து. சரிங்களா? வெட்டியாச்சா? அப்போ எக்ஸோட மதிப்பு ரெண்டு. சரிங்களா? சரி, இதை எப்படி எழுதிக்கோங்க. சரி, இதை அப்படி எழுதிக்கோங்க. அடுத்த கணக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.